நாட்டு அறிவிதி நான், நாராயணனும் நான், பட்சி பறவை பல ஜீவ ஜந்துக்களை நிச்சயமாய் படைத்த நீலவண்ண நாதனும் நான், மண்ணேல் அளந்த மாய பெருமாளும் நான், விண்ணேல் அளந்த விஷ்ணு திருவுளம் நான், ஏகம் படைத்தவன் நான், எங்கும் நிறைந்தவன் நான், ஆக பொருள் மூன்றும் அடக்கம் ஒன்றானதினால் நாதக்கடல் துயின்ற நாகமணி நான் அல்லவோ, ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் ஜீவனும் நான் அல்லவோ. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். இந்த காணொலி வாயிலாக அய்யா வைகுந்தர் சொன்ன பாடலுக்கான மீனிங்கை பார்க்க போகிறோம். வழக்கமாக அதான் பார்த்துட்டு வரோம் சமீப காலமாக. இப்போது அய்யா வைகுந்தர் மிக அற்புதமாக அந்த பாடலில் நிறைய விஷயங்கள், இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இந்த உலகத்தில் இதெல்லாம் உருவாச்சு, அதெல்லாம் யார் எப்படி என்னங்கிறதெல்லாம் தான் தான் தன்னை தானே சொல்லிக்கிறாரு. அது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம் அந்த பாடல் வாயிலாக. பாடலுக்கு விளக்கம் சொல்லுவதற்கு முன்பு இன்னொன்று சொல்லிக்கிறேன். சித்தர் ஒருவர் இருந்தார். அந்த சித்தர் அழகாக மக்களுக்கு எண்ணற்ற பணிகளை மேற்கொண்டு வந்தார். அது ஏனைய மற்ற சித்தர்களுக்கு ஏற்கவில்லை, பொறுக்கவில்லை, பிடிக்கவில்லை. சரி, மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் பணியை அவர் விட்டுறல, விதியாக விதி விலக்காக மாறாக வேற ஒன்று கையில் எடுத்தார். இன்றைக்கி அரசியல்வாதிகள் செல்வந்தர்கள்லாம் கையில் எடுக்கிறாங்கல்ல, அதே விளையாட்டை தான் அவரும் கையில் எடுத்தார். கவனத்தை திசை திருப்புதல். அப்போ கவனத்தை எப்படி திசை திருப்பலாம்னா, அவங்களுக்கு உணவோ விருந்தோ கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்கள குறிப்பிட்ட நேரம் மயக்கத்தில் மந்த நிலையில் வைத்து அவர் உலகத்துக்கு தேவையானதெல்லாம் எழுதிட்டு 200 பாடலாம் கிளம்பிட்டார். இருக்கார், பார்ப்பீங்க. ஸோ அந்த சித்தர் யார் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். கோரக்க சித்தர் சந்திரரேகை அப்படித்தான் நமக்கு கிடைத்தது. இது வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சென்றடைந்து இது வேண்டாம், இது கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டிக்கிட்டதுக்கு என்னங்க. சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு இந்த விருந்தை சாப்பிடுங்க, என்னை நாடி தேடி வந்திருக்கீங்கன்னு ஏனைய சித்தர்களுக்கெல்லாம் அந்த விருந்தை அவர் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணார். முக்கியமான கிண்டெல்லாம் எடுக்க ஆரம்பித்தார். ஸோ அது சந்திரரேகையாக நமக்கு கைக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் வரலாறு. அப்படி அரசியல்வாதிகளும் இப்போது நாட்டில் நடக்கிற பொருளாதாரமோ அல்லது முக்கிய லஞ்சம் ஊழலுக்கோ அல்லது முக்கிய நிகழ்வுகள் இப்போ நாட்டில் நடக்கும் பொழுது அது அவங்க மக்கள் அவங்கள கண்காணிச்சிடக்கூடாது, கண்டுடக்கூடாது, நோட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால கவனத்தை திசை திருப்ப, மக்களின் பார்வையை திசை திருப்ப உடனே ஒரு பூகம்பத்தை கிளப்பிடுவாங்க. ஒரு பப்ளிசிட்டி வேற ஒரு நியூஸை கிளப்பிடுவாங்க. வடக்க அப்படி ஆகி போச்சு, அந்த மாதிரி ஒரு சாமியார் வந்தார், இப்படி எல்லாம் போய் பெண்களை பாலியல் பலாத்காரம், இங்கே தெற்க இப்படி ஆகிப்போச்சு, இப்போ பாரு ஈழத்தமிழர்கள்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க, அங்கே போய் பாருங்க. அப்புறம் இங்கே அண்ணா ஆசாரி உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு, 8-10 நாளாக சாப்பிடாம இருக்காரு, அவர் கவனிங்க. அல்லது இங்கே ஒரு சாமியாருடைய முழு நீள படம் வெளியாகி இருக்குது, பல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மக்களின் கவனம் ஃபுல்லாக அங்கே திசை திரும்பும், அதை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பான். மேலிடத்துல என்ன நடக்குது, மத்தியத்தில் என்ன நடக்குது, மாநிலத்தில் என்ன நடக்குது, ஐநாவில் என்ன நடக்குதுன்னு யாரும் உற்று நோக்க மாட்டான். அப்போ அந்த மாதிரி கலியின் மாயையிலிருந்து மக்களை விடுவிக்க மகாத்மா என்ன பண்ணுறாருன்னா கலியை மாயையில் வீழ்த்துறாரு. அதாவது எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கிறாரு பரமாத்மா. அவர் வந்து காமெடியோ காதலோ காஞ்சாவோ சாராயத்தை பற்றியோ வீடியோ போட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருந்துட்டு, ஆனால் அதே நேரம் அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. அதனால் இந்த பூமி நலம் கருதி ஒரு முக்கிய பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். ஆக மக்களின் பார்வையில், கலியின் பிடியில் இருப்பவர்களின் பார்வையில் அவர் செய்யும் செயல்கள் நடவடிக்கை எல்லாமே விளையாட்டுத்தனமாக இருக்கும், பொழுதுபோக்காக இருக்கும், காதல் காமெடி இப்படி தான் போயிட்டுருக்கும். ஆனால் அது கலியை வீழ்த்த போட்ட திட்டம். மற்றபடி உலக நடப்பு நன்மை கருதி உண்மையான திட்டம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் விளையாட்டு முக்கியம் அப்படிங்கிறது காரணமாக அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. செகண்ட் பேஸ் தேர்ட் பேஸ்லாம் இருக்குது, மூணாவது முகம் இரண்டாவது முகம்லாம் இருக்குது. அதை உங்களால் அவ்வளோ ஈஸியாக கவனிக்க முடியாது. காரணம், உங்களை தான் நாங்கள் கவனத்தை திசை திருப்பி வேறு பக்கம் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம்ல, சம்மந்தம் இல்லாமலாம் ஷார்ட்ஸ் போடுறோம். அதனால் நீங்கள் அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருங்க. ஆனால் உலக நலன் கருதி எண்ணற்ற நன்மைகளை நாங்கள் பயங்கரமாக பண்ணிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் உலகத்தில் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த நிகழ்வுகளும் அடுத்தடுத்து வரும். இதெல்லாம் கலியனின் கவனத்தை திசை திருப்ப மேற்கொண்ட ஒரு நல்ல நோக்கத்தின் காரணம் கருதி தான் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். உலகத்தில் அய்யா வைகுந்தர் சொல்கிறாரு, உலக விதியை நிர்ணயித்த நாராயணன் ஆதி திருமால் அரி அப்படிங்கிறவன் நான் தான். அய்யா வைகுந்தர் சொல்கிறாரு, பட்சி பறவைகள் ஜந்துக்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தவன், அவர்களை படைத்தவனும் நான் தான். 3 அடிகளால் மண்ணையும் விண்ணையும் அளந்தவன் உலகளந்த பெருமான் நானே நாராயணன் அப்படிங்கிறாரு. மும்மூர்த்திகளையும் என்னுள் தன்னுள் உள்ளடக்கியவன் பிரம்மா விஷ்ணு சிவனும் நானே, என்னுள் மும்மூர்த்திகளையும் உள்ளடக்கியிருக்கிறேன், அது நானே தான் அப்படிங்கிறாரு. பாற்கடலில் பள்ளி கொண்ட ஆதி சிவனும் நான் தான், வேறு யாரும் இல்லை, திருமால் தான் அப்படின்னு சொல்லி அனைத்து உயிர்களுக்குள்ளும் ஆத்மாவாக ஜீவனாக வியாபித்திருப்பவன் நான் தான். எங்கும் எல்லா இடத்திலும் எப்போதும் மது மது வஞ்சபா பதங்கள் எல்லா இடத்துலையும் வியாபித்திருப்பேன், கலியோட கலியா இரண்டரை கலந்திருப்பேன், அதுக்கப்புறம் தான் கலியனை முடிப்பேன் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறாரு அய்யா வைகுந்தர் இந்த பாடலின் வாயிலாக என்று கூறி மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களுடனிருந்து விடைபெறுவது உங்கள் அளவில் ஆட்சியாளன் சாந்தன் சன்ராஜ். நன்றி, வணக்கம்.